வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் ஒன்பது நாள் பத்து செவ்வாய்க்கிழமை ஜூன் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
ஈரோட்டினைத் தொடர்ந்து கோவை மண்டல சந்திப்பு. புதியவர்கள் நல்லோர் வட்ட செயல்பாடுகளில் இணைவதில் மகிழ்ச்சி. ஜூன் இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று கோவை கௌமாரம் செல்வம் ட்ரஸ்ட் அரங்கத்தில் நல்லோர் வட்டத்தின் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் பொறுப்பாளர்களும் புதியவர்கள் பலரும் கோவை மண்டலத்தின் ஒருநாள் முகாமில் கலந்து கொண்டனர்.
நம்மளோட ஸ்பெஷாலிட்டி என்ன? இந்த நாலு விஷயங்கள் பகிர்ந்துக்கணும். இதுக்கு மொத்தம் பத்து நிமிடங்கள் போதும். இப்போ கலந்துருக்கிறோம், ஆனால் நம்ம ஒரு குழுவாக பிரிய போகிறோம். ஒரு குழப்பமா இருக்கும், அப்புறம் கூச்சல் வரும், அப்புறம் தெளிவு கிடைக்கும். அதனால குழப்பம், கூச்சல், தெளிவு. இது அதனால சேர்ந்துருவோம். ஒரு சின்ன சின்ன டீமாக பிரிய போகிறோம். அதுக்கப்புறம் அறிமுகமாயிட்டு வந்துடுவோம்.
ஒன்பது முப்பது மணிக்கு அனைவருக்கிடையேயும் நன்கு அறிமுகமாகும் வகையில் கூச்சல், குழப்பம், தெளிவு என்ற நிகழ்வினை மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் வழி நடத்தினார். சரியாக பத்து மணிக்கு தமிழ்தாய் வாழ்த்து நல்லோர் வட்டத்தின் நாதகீதம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாடலுடன் முகாம் தொடங்கியது. இந்த மண்டல சந்திப்பிற்காக திட்டமிட்டு சிறப்பாக செயல்பட்ட ஆர்டிஐ துறை மாநில பொறுப்பாளர் திரு சவுடமுத்து அனைவரையும் வரவேற்றார். மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் நிகழ்ச்சியின் நோக்கத்தை விளக்கினார். நல்லோர் வட்டம் திரு பாலு அவர்கள் இன்றைய சூழலில் நல்லோர் வட்டத்தின் அவசியத்தை விளக்க இந்த நாட்டின் பெருமைமிக்க வரலாற்றையும் இன்றைய அரசு, அரசியல், மக்கள் நிலை பற்றியும் பேசியது அனைவரையும் சிந்திக்க வைத்தது. மேலும் நம்முடைய பொறுப்பு மக்களை விழிப்படைய செய்வதுடன் அவர்களை ஒருங்கிணைத்து மக்கள் சக்தியை வலுவடைய செய்வதே நல்லோர் வட்டத்தின் பணி என்றார். அத்துடன் நல்லோர் வட்டம் கடந்த இருபத்து ஐந்து வருடத்தில் எப்படி வலுவடைந்துள்ளது என்பதை காணொலி மூலம் விளக்கினார். அடுத்து கலந்து கொண்டவர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வதோடு அவர்களது திறன், அவர்களது சமூக பங்களிப்பு பற்றி அக்கம் பக்கம் நிகழ்வு மூலம் கலந்து பேசி சேகரித்தனர். தொடர்ந்து கோவை மாவட்டம் பற்றி பல்வேறு தகவல்களை சேகரித்து தொகுத்தளித்தார் மாணிக்க மாணவர் கேசவ பிரியன். அடுத்ததாக பேராசிரியர் பழனித்துரை ஐயா தமது நீண்ட நெடிய அனுபவத்தில் நல்லோர் வட்டத்தின் செயல்பாடு ஒன்றே தீர்வு என்று உறுதிப்பட வரலாற்று தகவல்களை உதாரணம் காட்டி பேசினார்.
எந்த நாடு, எந்த சமூகம் மேம்பாட்டுக்கான பொறுப்பெடுக்கிறதோ அது பொறுப்பெடுக்கணும். அரசாங்கம் பொறுப்பெடுக்கிறது இல்லை. அரசாங்கம் செய்ய வேண்டியது என்ன செய்யும்னா, பாலிசியை உருவாக்கும், சட்டத்தை உருவாக்கும், திட்டத்தை உருவாக்கும். மற்ற எல்லா பொறுப்பும் எந்த சமூகத்திடம் இருக்கிறதோ, எந்த சமூகம் பொறுப்பெடுத்து செயல்படுகிறதோ அந்த சமூகம் தான் மேம்படும். அப்ப இதை தொடர்ந்து எழுதிட்டு இருக்கேன், முப்பது வருஷமா எழுதுறேன்.
ஆனால் அந்த முப்பது வருஷமா நான் எழுதிட்டு இருக்க வேலையை யார் செய்யறேன்னா இந்த நல்லோர் வட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இருபத்தஞ்சு வருஷமா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க களத்துல. ஆனா எனக்கு அவங்க களத்துல வேலை செய்யறது தெரியாது, எனக்கு தெரியாது. நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். சமூகத்தை நீங்கள் தயார் செய்யாமல் உங்களால் இந்த நாட்டை மாற்ற முடியாது. இது நான் மட்டும் சொல்லல, காந்தியர் அதான் சொன்னாரு, விவேகானந்தர் அதான் சொன்னாரு, தாகூர் அதான் சொன்னாரு. எல்லா வழிகாட்டிகளும் இந்த சமூகத்தை நீங்கள் மாற்றுங்கள். இதுதான் அவங்க சொன்னது கருத்து.
இந்த நிகழ்வில் ஸ்ரீராம் பாலிமர் நிறுவனர் தலைவர் திரு ராமதாஸ் அவர்கள் கலந்து கொண்டார். பகல் உணவிற்கு பிறகு நல்லோர் வட்டத்தின் லட்சிய சமுதாயம் செயல்பாட்டில் தங்களது பொறுப்பு பற்றி பலரும் தங்களது கருத்துக்களை நெஞ்சார்ந்து பகிர்ந்து கொண்டனர். இதன் மூலம் கோவை, திருப்பூர் மாவட்டத்தின் வளர்ச்சியில் புதிய நம்பிக்கையும் உத்வேகமும் ஏற்பட்டதாக திரு சௌடமுத்து தெரிவித்தார். திரு தியாகராஜன் இறுதியாக மகிழ்ச்சி உரையாற்றினார். நல்லோர் வட்டத்தின் இந்த கோவை மண்டல சந்திப்பிற்காக கௌமாரம் செல்வம் ட்ரஸ்ட் நிறுவனர் இந்த அரங்கத்தை மகிழ்ச்சியுடன் வழங்கினார். காலை சிற்றுண்டி, பகல் உணவுக்கு ஸ்ரீராம் பாலிமர் நிறுவன தலைவர் திரு ராமதாஸ் பொறுப்பேற்றுக் கொண்டு வழங்கினார். நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர்களின் பயணத்திற்கு தி சென்னை சில்க்ஸ் பொறுப்பேற்றது. இந்த ஒரு நாள் நிகழ்வு வழக்கம் போல ஜீரோ பட்ஜெட்டில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது என்று நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். சுயமாக இயங்கும் மாணிக்க மாணவர்கள் ஈரோட்டில் மாணிக்க மாணவர்களின் நேரடி மாதாந்திர கூடுதல். ஜூன் இருபத்தி இரண்டு ஞாயிறு அன்று ஈரோடு மாவட்டம் குருவரெட்டியூரில் மாணிக்க மாணவர்களின் நேரடி மாதாந்திர சந்திப்பு நடைபெற்றது. நாட்டு வாழ்த்துடன் தொடங்கிய மாணவர்களின் இந்த சந்திப்பு மாணிக்க மாணவர்களின் ஐந்து அடிப்படை பண்புகள் பற்றி செல்வன் பூபாலன் எடுத்துரைத்தது மிக சிறப்பு. உலகில் போர் சூழல் மிகுந்து வரும் நிலையில் மாணிக்க மாணவர்கள் இந்த சந்திப்பில் சரியாக பதினொன்று பதினொன்று மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதியை அனுஷ்டித்தனர். அதனைத் தொடர்ந்து சிந்தனை பேச்சு பயிலரங்கம் அறிவின் அருவி நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு செல்வி கவிநயா தொகுப்பாளராகவும் செல்வன் பூபாலன் தலைமையேற்றும் செல்வி சுதிஷ்கா வழிகாட்டியாகவும் இருக்க செய்து நாட்டின் வளர்ச்சியில் எனது துறையின் மூலம் எனது பங்கு என்னும் தலைப்பில் நிகழ்வை நடத்தினர். அதில் என் பொறுப்பு அட்டையில் உள்ள களங்கள் மற்றும் துறைகளின் விளக்கத்தை புதிய மாணவர்களுக்கு விளக்கினர். நிகழ்வின் இறுதியாக குழு புகைப்படம் எடுக்கப்பட்டது. அடுத்து நேரடி சந்திப்பின் பின்னூட்டத்தை பகிர்ந்து கொண்டனர் என மாணிக்க மாணவி செல்வி கவிநயா தெரிவித்தார்.
மனிதர்களை மாணவர்களை செம்மைப்படுத்த அபூர்வ நிகழ்வு அறிவின் அருவி, தமிழகம் நெடுகிலும் வரவேற்பு. தென்காசியில் இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் சரவணா ஹோட்டல் அதிபர் திரு கார்த்திக் அவர்களை அவரது ஹோட்டலில் வைத்து சந்தித்தனர். நல்லோர் வட்டம் செயல்பாடுகள் பற்றி வியந்து பேசிய திரு கார்த்திக், சமீபத்தில் அமர் சேவா சங்கத்தில் நடைபெற்ற மாணிக்க மாணவர்கள் முகாமில் மாணவர்களின் திறமை கண்டு அவர்களை உருவாக்கிய நல்லோர் வட்டத்தை வெகுவாக பாராட்டினார். தாமும் நல்லோர் வட்டத்தில் இணைந்து பணியாற்ற முதல் கட்டமாக வரும் ஞாயிறு அன்று அவரது இல்லத்தில் அவரது குழந்தைகள் மற்றும் அருகில் உள்ள சுமார் பதினைந்து குழந்தைகளை தயார்படுத்தி அறிவின் அருவி நடத்த முன்வந்துள்ளார். அடுத்து சில பள்ளிகளில் மாணிக்க மாணவர்கள் கண்டறியும் நிகழ்விற்கும் தயாராகியுள்ளார். இந்த சந்திப்பில் தென்காசி மாவட்ட பொறுப்பாளர் காயாரோகணம், வடமலைப்பட்டி முருகேசன், பாம்பே கண்ணன் ஆகியோர் உடன் இருந்ததாக நெல்லை மண்டல பொறுப்பாளர் திரு வெங்கட் தெரிவித்தார். தர்மபுரி மாவட்டம் கொளகத்தூர் A G A M T நூலக கட்டிடத்தில் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் நேரடி சந்திப்பு. ஜூன் இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை தருமபுரி மாவட்டம் கொளகத்தூர் ஊராட்சி நூலகத்தில் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் திரு சிவக்குமார், திரு சக்திவேல், திரு கோவிந்தராஜ், திரு அசோக்குமார் மற்றும் திரு தங்கதேசன் ஆசிரியர் ஆகியோர் கலந்து கொண்டனர். அந்த சந்திப்பில் ஜூலை முதல் சனிக்கிழமை நடைபெறவுள்ள நேரடி சந்திப்பில் தொடர்பில் உள்ள அனைவரையும் கலந்து கொள்ள வைப்பது பற்றியும், ஜூலை ஐந்து ஆறு ஊரக உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான பயிற்சி முகாமில் சிலரை பங்கேற்க வைப்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக தர்மபுரி மாவட்ட பொறுப்பாளர் திரு வெங்கடாச்சலம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் நாகை மாவட்ட மாணிக்க மாணவர் துறை பொறுப்பாளர் செல்வன் வந்தித். நாகை மாவட்ட மாணிக்க மாணவர் துறை பொறுப்பாளர் செல்வன் வந்தித் ஜூன் இருபத்தி இரண்டு அன்று அச்சக்கரை என்ற கிராமத்தில் ஹரிசுதன் இல்லத்திற்கு சென்று சந்தித்தார். ஒரு மணி நேரம் தண்ணீரில் மிதந்து யோகா: உலக யோகா தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற சாதனை நிகழ்ச்சி. ஜூன் இருபத்தி இரண்டு திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் உலக யோகா தினத்தை முன்னிட்டு சிறப்பு யோகா நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றது. இளையோர் மத்தியில் யோகா குறித்த விழிப்புணர்வையும் பயிற்சியின் அவசியத்தையும் உணர்த்தும் நோக்கில் ஆற்று நீரில் ஒரு மணி நேரம் தேசிய கொடியுடன் மிதந்தபடி யோகா செய்து காண்பிக்கப்பட்டது. இந்த யோகா சாதனையை பயிற்சி பெற்ற சிறுவர்களான பன்னெண்டு வயது சாய் ராகேஷ் மற்றும் பதினோரு வயது கௌஷிக் ஆகியோர் நிகழ்த்தி காட்டினர். மன உறுதி மற்றும் பயிற்சி மனப்பான்மை இன்றைய இளைஞர்களுக்கு தேவை என்று கூடியிருந்த இளைஞர்களுக்கிடையே யோகா பயிற்றுநர்கள் எடுத்துரைத்தனர். இந்நிகழ்வு கிராம மக்களையும் இளைஞர்களையும் வெகுவாக கவர்ந்ததுடன் யோகாவின் முக்கியத்துவத்தையும் உணர்த்தியது என்று திரு குட்டியப்பன் தெரிவித்தார்.
மருத்துவமனையில் யோகா தினம். இருபத்தி ஒன்று ஜூன் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு மாணிக்க மாணவர்களுக்கு வேதாரண்யம் அரசினர் மருத்துவமனையில் உள்ள சித்த மருத்துவ பிரிவில் மருத்துவர் ரமேஷ்குமார் வேதாரண்யம் யோகா பயிற்சி அளித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து ரேஷ்வதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.